Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் தேங்காவும் பொட்டுக்கடலையும் வச்சு நல்லா ஹெல்த்தியாக ரொம்பவே சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒரு தடவை செஞ்சுட்டோன்னா ஒன் வீக் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு பேன் சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு மட்டும் நெய் விட்டு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து முழுசாக இருக்கிற பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இதனால் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு டைம் ஆகும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொறுமையாக வறுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா இன்னும் மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். எந்த அளவுக்கு வந்து டைம் கொடுத்து வறுத்தெடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சுத்தமாக பச்சை வாசனையே இருக்காது. நம்ம பொட்டுக்கடலை ஓரளவு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுப்பட்டதும் இதில் வந்து பார்த்திங்கன்னா வாசனைக்காக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து அதையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதே நீங்கள் உரைச்ச பொட்டுக்கடலை சேர்த்துருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு டைம் எடுக்காது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்தாலே போதும். நெய்யும் அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் மட்டும் விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஏலக்காவும் சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை நல்லா வறுப்பட்டதுமே இதை எடுத்துகிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ இதே பேன்லேயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக திரும்ப ஒரு அரை டீஸ்பூன் அளவு மட்டும் நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடானதும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தேங்காய் முருகல் ஆகிற வரைக்கும் வறுக்கணும்னு தேவையில்லை. இதில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்தாலே போதும். நல்லா அடுப்பு ஸ்லோலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா தேங்காய் ஓரளவு நல்லா ட்ரையாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்திங்கனாலே போதும், நல்லா தேங்காய் ட்ரை ஆகிடும். ரொம்ப டைம் எடுக்காது. பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லாவே ட்ரையாக இருக்குது, உதிரி உதிரியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறுனதும் இதை அப்படியே எடுத்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நம்ம வறுத்த பொட்டுக்கடலை, தேங்காய், ஏலக்காய் எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராகவும் அரைச்சிடாமல் கொஞ்சம் இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச இந்த மிக்ஸோடையே வந்துட்டு எந்த கப்பில் நீங்கள் பொட்டுக்கடலை தேங்காய் எடுத்தீங்களோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை இல்லைன்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்திங்கன்னா பொடுசாக துருவி மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை சேர்த்துட்டு லேசாக பல்ஸில் வச்சு ஒரு ரெண்டு மூணு தடவை அரைச்சி நல்லா அந்த பொட்டுக்கடலையோடு அந்த நாட்டு சக்கரை மிக்ஸ் ஆகிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சேர்த்து நெய் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கை வச்சு பிசைஞ்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்படி நல்லா வந்து கலந்து எடுத்ததும் கொஞ்சமாக தேவைப்பட்டால் கையில் நெய் தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக வந்து பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ அந்த அளவில் நீங்கள் பிடிச்சிக்கலாம். சின்ன சின்ன உருண்டையானா கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் சின்ன சின்ன உருண்டையாக வந்து பிடிச்சி எடுத்திருக்கேன். இதே மாதிரி வந்து எல்லாத்தையுமே நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் ஏதாவது சேர்க்குறதா இருந்தால் நல்லா பொடுசாக துருவியோ இல்லை கட் பண்ணியோ ஃபைனலாக சேர்த்து உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களோட விருப்பம் தான். இப்போ இதை நீங்கள் வந்து நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் கூட ரொம்ப கெடாமல் நல்லாயிருக்கும். நல்லா சரியாக சாப்பிடாத பசங்களுக்கு கூட நீங்கள் தாராளமாக அதை ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.